Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் டுவெல் தாவர உள்ளமைப்பியல் மற்றும் தாவர செயலியல் இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுக்கக்கூடிய பொருத்துக, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபோர்த் ரோமன் பொருத்துக. இதுக்கில் வந்து ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன், ஃப்ளோயம் சூல் வாஸ்குலர் கற்றை. ஆன்சர் என்ன? பெரணிகள். ஃப்ளோயம் சூல் வாஸ்குலர் கற்றை பெரணிகள். செகண்ட் ஒன், கேம்பியம் இரண்டாம் நிலை வளர்ச்சி. கேம்பியம் இரண்டாம் நிலை வளர்ச்சி. தேர்ட் ஒன், சைலம் சூல் வாஸ்குலர் கற்றை ட்ரெசினா. சைலம் சூல் வாஸ்குலர் கற்றை Dracaena. Next fourth one, xylem நீரை கடத்துதல். சைலம் நீரை கடத்துதல். ஃப்ளோயம் உணவு கடத்துதல். சைலம் வந்து நீரை கடத்தும், ஃப்ளோயம் வந்து உணவு கடத்தல். Okay, one more time question answer read பண்ணுறேன். ஃப்ளோயம் சூல் வாஸ்குலர் கற்றை பெரணிகள், கேம்பியம் இரண்டாம் நிலை வளர்ச்சி, சைலம் சூல் வாஸ்குலர் கற்றை ட்ரெசீனா, சைலம் நீரை கடத்துதல், ஃப்ளோயம் உணவு கடத்துதல். யூனிட் டுவெல்ல உள்ள பொருத்துகளில் உள்ள ஃபைவ் கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். Thank you.